இளந்தமிழர் பேரவைக்கு நன்றி கலந்த என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் ம.தன்சியா. நான் முதுகலை தமிழாசிரியராக பணியாற்றிக் கொண்டிருக்கிறேன். நான் மகளிர் தினத்திற்காக இன்று பேச எடுத்துக்கொண்டுள்ள தலைப்பு மாண்புமிகு மகளிர். பணிக்கு சென்று கொண்டிருக்கும் மகளிர்களை மாண்புமிகு மகளிர்களாக நான் என் கருத்தாடலை துவங்குகிறேன். என்னுடைய கவிதைகளின் மூலியமாகவே என்னுடைய கருத்தாடல்களை முன்வைக்கிறேன் அனைவரின் முன்னும். பாவேந்தரிடம் ஒரு வினா, புரட்சி கவிஞரிடம் ஒரு வினாவை கேட்டு என் உரையை துவங்குகிறேன். இல்லத்தரசிக்காய் இனிமையாய் படைத்து ஒளிரச் செய்தீர் குடும்ப விளக்கை, பெண்மையின் திண்மையை காதலும் வீரமும் இணைத்தே உரைத்தீர் அமுத வள்ளியை, உதாரணனின் உள்ளத்தரசியை புரட்சி கவியில். இன்னலை இயல்பாய் சுமப்பவளாய், சுகங்களை சுமைகளை சுகமாய் ஏற்பவளாய், இல்லம் ஒரு கண்ணாக பணிபுரியும் இடம் ஒரு கண்ணாக, இல்லத்தரசி பதவியையே ராஜினாமா செய்தவளாய் பாரெங்கும் நடமாகும் பணிப்பாவைகளை மறந்தது ஏனோ? புரட்சி கவியே, பணிப்பாவைகளை மறந்தது ஏனோ? கணவருக்கு பிடித்த அவியல், குறும்பு குழவிக்கு பிடித்த பொரியல், குடும்பத்தாரின் நாவிற்கு ஏற்ற அறுசுவை உணவுகளையும் சமைத்து, ஆடைகளை துவைத்து, காலை சிற்றுண்டி தவிர்த்து, கடகடவென புறப்பட்டு கண்ணா என்னும் பணிக்குச் செல்லும் பணிப்பாவைகளை மறந்தது ஏனோ? பணி என்றால் என்ன சொல்வது? கல்லுடைப்பது முதல் நாடாளுவது வரை அனைத்திலும் பெண்கள். அனைத்திலும் எத்தனை சகுனிகள், எத்தனை கூனிகள், எத்தனை துரியோதனர்கள், எத்தனை நரகாசுரன்கள், ஐயகோ சொல்லிக்கொண்டே போகலாம். கொஞ்சம் மழலையின் முகம் மறந்து தாய்நாட்டில் இராணுவத்திலும் நம் பணிப்பெண்கள். ஏன் மறந்தீர் புரட்சி கவியே, ஏன் மறந்தீர் பணிப்பெண்களை? அந்த மூன்று நாட்களிலும் எந்த வலியையும் பாராது இடுப்பு வலியை இயல்பாய் தாங்கியவளாய் கர்ப்பகாலத்திலும் கால நேரம் பாராது உழைக்கும் பணிப்பாவைகளை மறந்தது ஏனோ? புரட்சி கவிஞரே, திரும்பி வாருங்கள், திருத்தி எழுதுங்கள். குடும்ப விளக்காய் மட்டுமல்ல, மகர ஜோதிகளையாய் மகர ஜோதிகளாயும் மிளரச் செய்யுங்கள் நம் பணிப்பாவைகளை. ஆம், இன்று பணிக்கு நம் நாட்டில் பணிக்கு சென்று கொண்டிருக்கக்கூடிய பெண்கள் சந்திக்கும் இடர்கள் ஏராளம். இல்லத்தில் இருக்கும் இல்லத்தரசிகளுக்கும் இடர்கள் இல்லை என்று நான் கூற வரவில்லை. அவர்களை காட்டிலும் ஒருபடி மேலாக பணிப்பெண்களுக்கு ஏற்படும் இடர்கள் இன்னும் அதிகம். அந்த இடர்களை எல்லாம் தடைகளை தகர்த்தெறிந்து பாரதி கண்ட புதுமை பெண்களாக மாண்புமிகு மகளிராக திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் நம் பணிப்பாவைகள். ஒவ்வொரு துறையிலும் ஒவ்வொரு நேர காலத்திற்கேற்ப தேர்வு காலம், தேர்வு நேரம், தேர்தல் பணிகள், தேர்வு பணிகள், வங்கியில் பணியாற்றக்கூடிய பெண்களுக்கு ஆண்டு கணக்கு முடிவு என்று, காவல்துறையில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இருபத்தி நான்கு மணி நேரம் பணி என்று ஓய்வு ஓய்வு எடுக்காமல் பணியாற்றி கொண்டிருக்கும் பெண்கள் ஏராளம் ஏராளம் நம் கா நம் நாட்டில். தேர்தல் காலத்தில் நம் பெண் தேர்தல் காலம். ஆதி சோழனே தேர்தல் முறைக்கு அடிக்கல்லிட்டவன். குடவோலை முறையின் படர்ந்த பரிணாமமே தேர்தல் முறை. சமத்துவ காற்றை சகலரும் சுவாசிக்க குடியாட்சியை மகத்துவமானது. சரிதான் சரிதான். சமத்துவ காற்றை சகலரும் சுவாசிக்க குடியாட்சியே மகத்துவமானது. தேர்தல் காலம். தேச மங்கையரில் நேசமிகு பணிப்பெண்கள் தவ தசவதாரம் எடுக்கும் காலம். தேச மங்கையரில் நேசமிகு பணிப்பெண்கள் தசவதாரம் எடுக்கும் காலம். ஆம், அச்சம் மடம் நாணம் பயிர்ப்பு வேறறுத்து வெட்டி எறியும் காலம். அச்சம் மடம் நாணம் பயிர்ப்பை வேறறுத்து வெட்டி எறியும் காலம் தேர்தல் காலம். எம் பணிப்பெண்கள் தேர்தல் ஆணை பெற்றதும் தேர்தல் மையத்திற்கு பறந்து பறந்து பாய்ந்து செல்கையில் சீதையை தேடும் அனுமனாய் அவதரிக்கிறார்கள். பணிக்குழு அலுவலர்களை அறிவால் அரவணைத்து அன்பு பாராட்டி குழு குழுப்பணி செய்கையில் தாய்ப்பறவையாய் அவதரிக்கிறார்கள். ஜனநாயக கடமையாற்ற ஜனநாயக கடமையாற்ற குடி குடி என வரும் குடிமகன்களை தடியின்றி மிரட்டி ஓட்டு போடச் செய்கையில் பூமாதேவியாய் அவதரிக்கிறார்கள். அத்தனைக்கும் மேலாக ஓட்டுப்பெட்டியை நாட்டுக்காவலர்கள் எடுத்து சென் எடுத்து நகர்ந்து சென்றதும் மகாத்மா காந்தியின் கனவை நனவாக்குகிறார்கள். ஆம், மகாத்மா காந்தியின் கனவை நனவாக்குகிறார்கள். நள்ளிரவு பனிரெண்டு ஆனாலும் ஒன் ஒரு ஒன்று ஆனாலும் முறுக்கு மீசை பாட்டனின் பேத்திகளாய் அவதரிக்கிறார்கள். நள்ளிரவு பனிரெண்டு ஆனாலும் ஒன்றானாலும் முறுக்கு மீசை பாட்டன் பாரதியின் பேத்திகளாய் அவதரிக்கிறார்கள். நிமிர்ந்த நன்னடை நேர்கொண்ட பார்வை என்று அச்சமின்றி அச்சமின்றி அஞ்சாது இல்லம் திரும்புகிறார்கள். ஆம், தேர்தல் காலம் எம் பணிப்பெண்கள் அவதாரம் எடுக்கும் காலம். இப்படி தேர்தல் காலங்களிலும் கூட எத்தனையோ இன்னல்களையும் இடர்களையும் தாண்டி வேறொரு இடத்திற்கு சென்று அத்தனை பணிகளையும் தடைகளை தகர்த்தெறிந்து செய்பவர்களாக நம் மாண்புமிகு மகளிர்கள் திகழ்கிறார்கள். இத்தனைக்கும் மேலாக மாற்றுத்திறனாளிகள், நம் மாற்றுத்திறனாளி பெண்கள், அப்பப்பா அவர்கள் கடவுளுக்கு நிகரானவர்கள், அப்படித்தான் நான் கூறுவேன். மாற்றுத்திறனாளிகள் அல்ல, அவர்கள் மாபெரும் திறனாளிகள். சாகசக்காரனை அகண்ட விழியால் அண்டம் வியக்க ரசிப்போம், ஆச்சரியத்தில் ஆழ்ந்தும் போவோம். சாகசக்காரனும் தோற்று போகிறான் மாற்றுத்திறனாளி முன். அகராதியில் மாற்றம் செய்ய வேண்டும் மாற்றுத்திறனாளியை மாபெரும் திறனாளி என்று. ஆண்டுக்கொரு முறை சாதனையாளர் பட்டியல்கள் சோதனை செய்யப்படும். மாபெரும் திறனாளிக்கோ அனுதினமும் சாதிக்கும் சர்வ வல்லமை, சவால்களை சலவை செய்யும் நெஞ்சுரம், இலக்கையே சிந்திக்கும் மனதிடம், நான்முகன் எழுத்தையே மாற்றியமைக்கும் மகா சக்தி. எண்ணி எண்ணி வியக்கிறேன். மாற்றுத்திறனாளிகள் அல்ல, அவர்கள் மாபெரும் திறனாளிகளே.
என்று. அந்த மாபெரும் திறனாளிகளாக நான் எண்ணுக்கு நான் எண்ணக்கூடிய அந்த மா மாண்புமிகு மகளிர்கள் நம் மற்றவர்களை விடவும் பல தடைகளை தகர்த்தெறிந்து போராடி வெல்பவர்களாக திகழ்கிறார்கள். மகளிர் தினத்தில் அனைத்து பணிப்பெண்களுக்கும் மகளிர் தின வாழ்த்துக்களை சொல்லி என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.